அன்பு நண்பர்களே, மைக்கேல் ஹார்ட் என்ற ஆங்கில எழுத்தாளர் எழுதிய the hundred என்ற புத்தகத்தினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பின் காணொலி தொடரை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் இப்போது இருப்பது பாகம் ஏழு. பொதுவா சொல்லுவாங்க, ஏதாச்சும் நீங்க ஒருத்தவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதை எழுதி வச்சுக்கங்க, உங்களுடைய அன்-, நல்ல நினைவுகளை எல்லாம் எழுதி வச்சுக்கங்க, அன்னன்னைக்கு உங்களுடைய நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை, உங்களுடைய, உங்களுடைய மெமரிஸ், உங்களுடைய நினைவுகளை எல்லாம் எழுதி வச்சுக்கங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த எழுதி வச்சுக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படுறது எழுது, எழுதுகோல், அப்புறம் ரொம்ப முக்கியமா தேவைப்படுறது ஒரு காகிதம். எவ்வளவு ஒரு வாழ்க்கையோடு நம்மோடு பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் அந்த காகிதம். அந்த காகிதத்தை கண்டுபிடித்த அந்த ஆளுமையை பற்றி தான் இன்றைக்கு நாம் பேச இருக்கின்றோம். நான் உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ், Muthamizh அலைவரிசைக்காக. சரி, காகிதத்தை கண்டுபிடித்தவருடைய பெயர் என்னன்னாக்கா சாய் லன் என்கின்ற ஒரு சீனர். அவருக்கு நூத்தி ஐந்து ஏடியில அவர் வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது நல்லா. இந்த பேர் வந்து வாசகர்கள்ல பல பேருக்கு நிறைய தெரிஞ்சிருக்காது. ஏன்னா நிறைய பேர் இது வந்து, இவருடைய பெயர் வந்து எந்த விதமான, அ, மேற்கத்திய உலக, உலகத்துடைய புத்தகங்களிலே அதிகமா இடம்பெறல. வரலாற்று புத்தகங்களாக இருக்கட்டும், அல்லது இந்த என்சைக்ளோபீடியா என்று சொல்வார்களே அது மாதிரியான அந்த, அ, கலை களஞ்சியங்களாக இருக்கட்டும், அதுல கூட இவருடைய பேர் எதுவுமே இல்லை, இவரை பற்றிய செய்திகள் எதுவுமே இல்லை. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. காகிதத்தோட முக்கியத்துவத்தை பார்க்கும்போது எப்படி இவருடைய பெயர் மிஸ் ஆச்சுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சில நேரத்துல நமக்கு இப்படி கூட தோணும், ஆ, இவர் பேர் அதிகமா சொல்லலைங்கிறதுனால இது கற்பனை கதாபாத்திரமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் கூட ஒரு சந்தேகம் நமக்கு வரும். ஆனால் அந்த கூர்ந்த ஆராய்ச்சியில என்ன தெரிய வருதுன்னா, இவர் கற்பனை கதாபாத்திரம் எல்லாம் இல்ல, நிச்சயமா வாழ்ந்திருக்கிறார். சீன அரசவையிலே, அந்த ஹான் பேரரசுடைய அரசவையிலே பணி செய்தவர் என்றும், நூத்தி ஐந்தாம் வருடத்திலே பேரரசர் ஹோட்டி என்பவருக்கு காகித மாதிரியை செய்தி கா-, செய்து காட்டியவர் என்றும் இந்த, இந்த கூர்ந்த ஆராய்ச்சி வந்து நமக்கு சொல்லி காட்டுது. இவருடைய கண்டுபிடிப்பை பற்றிய அந்த, அந்த தகவல், வரலாற்று தகவல் ரொம்ப நம்பும்படியா இருக்குது, நேரடியா இருக்குது, எந்த கற்பனைக்கும் இடமில்லாத ஒரு வரலாற்றை சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. அதனால சீனர்கள் எல்லாமே காகிதம் கண்டுபிடித்த அந்த ஒரு, அந்த ஒரு கௌரவத்தை வந்து இவருக்கு தான், சாய்லனுக்கு தான் கொடுத்திருக்காங்க, வேற யாருக்கும் கொடுக்கல. அவருடைய பெயரும் சீனாவுல வந்து மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்கு.
ஒரு ஊழியராக இருக்கக்கூடிய இவர் இந்த காகிதம் செய்யும் முறையை கண்டுபிடித்து அதை கொண்டு போய் அரசருக்கு காட்டியதால் அரசர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு இவருக்கு பதவி உயர்வு எல்லாம் கொடுத்து அவரை வந்து ஒரு பிர பிரபுத்துவ நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவரை உயர்த்திடுறாரு. செல்வமும் நல்லா அவருக்கு நிறைய கிடைச்சிருது. ஆனா இந்த நிலைமையில தான் அவர் அரச மாளிகையில நடக்கிற ஒரு சூழ்ச்சியில இவரும் வந்து அதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதனால அது மூலம் அவருடைய அ, அவருக்கு கிடைச்ச அந்த பேர் வந்து பின்னடைவாகி போகிறது. தன்னுடைய பெயரை இழந்து பெருமையை இழந்து அவர் சிறுமைப்பட்டு போகிறார். அதனால அவர் வெட்கப்பட்டு அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் அ, நன்றாக குடித்து விட்டு தன்னிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறந்த உடையை அணிந்து கொண்டு என்ன பண்ணிடுறாருன்னா, விஷம் குடிச்சு செத்து போயிடுறாரு. சரி, இவர் கண்டுபிடிச்ச அந்த காகிதத்துடைய பயன்பாடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காகிதத்துடைய அந்த பயன்பாடு வந்து சீனாவுல இரண்டாவது நூற்றாண்டில பிரபலமானது. அவங்க ஒரு சில நூற்றாண்டுகளில ஆசியாவுடைய பல பகுதிகளுக்கு இந்த காகிதத்தை ஏற்றுமதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ரொம்ப காலத்துக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னா, காகிதம் தயாரிக்கும் அந்த திறனை வந்து இவங்க ரகசியமாகத்தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்குமே அதை தெரியப்படுத்தல. அ கிபி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வந்து சில சீன காகித தயாரிப்பாளர்கள் வந்து அரபிகளால வந்து கைது செய்யப்படுகிறார்கள். அதற்கு பிறகு கொஞ்ச காலத்திலேயே சாமர்கண்டு மற்றும் பாக்தாதிலிருந்து காகிதம் எல்லாம் தயாரிக்கப்படுகிறது. இதுக்கு பிறகு காகிதம் தயாரிக்கும் கலை வந்து அரபு உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சிருது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டு தான், அதாவது இப்ப இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஆ, ஐரோப்பியர்கள் இந்த கலையை வந்து அரபிகளிடமிருந்து கற்கிறார். அப்ப இந்த காகிதத்தோட பயன்பாடு வந்து எங்கும் எங்கு பார்த்தாலும் பரவ ஆரம்பிக்க, கூட்டன்பெர்க் என்கின்ற ஒரு அறிஞர் ஒரு நவீன அச்சு முறையை கண்டுபிடிக்கிறார். அது கண்டுபிடித்ததும் இந்த தோலுக்கு பதிலாக தோல் அல்லது மரப்பட்டை, இந்த மாதிரி செடிகளை காய வச்சு எழுதுற இந்த வே- கோரைகளை கா- காய வச்சு எழுதுற இந்த தன்மை எல்லாம் போய் காகிதம் தான் முதன்மையான எழுதப்படும் பொருளாக நூற்றாண்டுல மாறுது. இன்னைக்கு காகிதம்ங்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு சாதாரண விஷயம். நமக்கு இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு நம்ம டேக்கன் ஃபார் கிராண்டட் அப்படிங்கிற மாதிரி நம்ம காகிதத்தை எடுத்துக்கிட்டோம். எப்படி அது வருது, என்ன கஷ்டங்கள் அதுக்கு நடக்குங்கிறதெல்லாம் நம்ம யாருமே யோசிச்சு பார்க்கறதில்ல. இந்த காகிதம் இல்லாம இந்த உலகம் இருந்துச்சா அப்படின்னு நினைச்சு பார்க்கறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆரம்பத்துல சீனாவில பாத்தீங்கன்னா சாய்லன் காலத்துக்கு முன்னால மூங்கிலில் தான் புத்தகங்கள் எல்லாம் எழுதப்பட்டன. ஆகவே அதெல்லாம் பாத்தீங்கன்னா கனமா இருக்கும், குழப்பமா இருக்கும். உதாரணமா ஒரு புத்தகத்தை எடுத்துருவாங்கன்னு ஒரு அரசர் வந்து ஒரு புலவர்கிட்ட சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு மூங்கில் கட்டை, பெரிய மூங்கில் கட்டை தூக்கிட்டு வருவார், வண்டியில போட்டு எடுத்துட்டு வருவாரு. அதை வந்து நீங்க வரிசையா அடுக்கணும். இதுதான் முதல் பேராகிராஃப், இது ரெண்டாவது பேராகிராஃப் அப்படின்னு நீங்க வரிசையா அடுக்கிட்டு தான் அதை படிச்சு பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அப்ப இந்த மாதிரி இருந்தது.
சில வ- விஷயங்கள் வந்து பட்டுகளில், பட்டு துணிகளில வந்து எழுதப்பட்டன. ஆனால் இவை எல்லாமே உங்களுக்கு சாதாரண ஒரு ம- மக்களுக்கு பயன்பாட்டுக்கெல்லாம் இது பண்ண முடியாது. ஏன்னாக்கா இவை எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவா விலை உயர்ந்ததா இருந்தது. மே அதே நேரத்துல மேற்கத்திய உலகத்துல போய் பார்க்கிறோம்னாக்கா, அங்க வந்து பதனிடப்பட்ட அந்த மாடு அல்லது ஆட்டு தோற்களில் அங்க புத்த- அங்க நூட்கள் எழுதப்பட்டன. அதுக்கும் கொஞ்சம் முன்னால போய் பார்த்தோம்னாக்கா, மேற்கத்திய உலகத்துல கிரே கிரேக்க, ரோமர் மற்றும் எகிப்துல என்ன அவங்க பின்பற்றினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பிரஸ்ன்னு ஒரு செடி ஒண்ணு இருக்கும். அந்த செடிய காய வச்சு அந்த கோரை மாரி அத ஒண்ணோட ஒண்ணா கட்டி, அத வந்து ஒரு அ புத்தகம் மாரி அதுல எழுத ஆரம்பிச்சாங்க. அந்த முறை தான் இருந்துச்சு. அப்ப இந்த இரண்டு முறைகளும், இந்த தோல் அல்லது மரப்பட்டைகளில் எழுதக்கூடிய இந்த இரண்டு முறைகளும் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு விஷயமாக இருந்தது மட்டுமல்லாமல், இத உருவாக்குறதுக்கு ரொம்ப சிரமம் இருந்துச்சு. நீங்க செடிய உருவாக்கி, வளர வச்சு, அத இது பண்ணி, காய வச்சு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கஷ்டங்கள்லாம் இருந்தன. ஆனா இன்னைக்கு நம்ம புத்தகங்கள்லாம் ரொம்ப குறைவான விலையில, பெரும் அளவுக்கு புத்தகங்கள் எல்லாம் மில்லியன் கணக்குல பிரிண்ட் பண்ணப்படுது அப்படின்லாம் பார்க்கிறோம் நம்ம. இதுக்கு இரண்டு காரணங்கள். காகிதம் நிறைய கிடைக்குங்கிறது ஒரு காரணம். அதற்கு தகுந்தாற் போன்ற அச்சு இயந்திரமும் இருக்கு அப்படிங்கிறது இ- இரண்டாவது காரணம். அப்ப இந்த இரண்டும் சேர்ந்தால் தான் நிச்சயமா நம்மளால நிறைய புத்தகங்கள் நம்மளால அ நமக்கு கிடைக்குது. அப்ப இந்த இரண்டுமே முக்கியம்ங்கிறது தான் நம்ம நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அப்படின்னா இந்த இந்த இரண்டு பேரு, இந்த இரண்டு விஷயங்களை கண்டுபிடிச்சதுல யாரை நாம் முதல் முதன்மைப்படுத்துவது இந்த புத்தகத்துல அப்படிங்கிற கேள்வி ஆசிரியருக்கு இருந்துச்சு. யாரு? சாயிலனை போடு ச- முத- முதன்மைப்படுத்துவதா அல்லது கூட்டன்பெர்க்கை முதன்மைப்படுத்துவதா? ரெண்டு பேருமே சமம். நமக்கு முக்கியத்துவம் ரெண்டு பேருமே சமம்ங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் கூட ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நான் சாய்லனை கூட்டன்பெர்க்கை விட நான் முதன்மைப்படுத்துவதற்கு மூன்று கா- காரணங்கள் சொல்லலாம். ஒண்ணு என்ன சொல்றாருன்னா, காகிதம்ங்கிறது எழுதுறதுக்கு மட்டுமல்ல, மிக நிறைய பல காரியங்களுக்கும் அது பயன்படுகிறது. அப்ப இன்னைக்கு வந்து நம்ம எழுதுறதுக்கு மட்டுமல்லாமல், இப்ப பார்த்தோம்னா இந்த காலத்துலலாம் ப- எழுதுறது குறைஞ்சு போயிடுச்சு. இப்ப நம்ம எல்லாம் டிஜிட்டல் உலகத்துல இருக்கிறோம். அப்ப நம்ம வந்து புத்தகங்கள்ல எழுதுறது, எழுதுவது என்பதே குறைந்து போய்விட்டது. அப்ப அது அதனால காகிதம் போயிடுச்சான்னா, காகிதம் பல விஷயங்களுக்கு இன்னும் அது பயன்படுது இல்லையா? அது ஒரு முக்கியமான விஷயம். அப்ப காகிதம் வந்து அந்த விஷயத்துக்கு ரொம்ப பயன்படுது. இப்ப சான்லன் எடுத்து சாய்லன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் கூட்டன்பெர்க்குக்கு முன்னாலேயே வாழ்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து இவர் பதினைஞ்சாம் நூற்றாண்டுல இருக்கிறார். அவர் வந்து இரண்டாம் நூற்றாண்டு. அப்ப அத்தனை வருட வித்தியாசம் அவங்க அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலே இருக்குது. அப்ப அவருக்கு முன்னால் அவர் வாழ்ந்திருக்கிறார். நிச்சயமாக வந்து இந்த காகிதமே இல்லைன்னு வச்சுக்கலேன், கூட்டன்பெர்க்கால அந்த அச்சு எந்திரத்தை கண்டுபிடிக்கவே முடியாது.
சரி, இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு தான் நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம நம்ம யோசிச்சோம்னா, காகிதமே கண்டுபிடிக்கவில்லை என்றால் நிச்சயமாக அச்சு இயந்திரம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அச்சு இயந்திரம் இல்லாமல் காகிதம் மட்டுமே இருந்திருந்தால் கூட, அவங்க அந்த பிளாக் பிரிண்டிங்கிற ஒரு மெத்தடுல அந்த கட்டையால அடிச்சு எழுதுற ஒரு மெத்தடும் அந்த காலத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அந்த விஷயமும் என்ன ஆயிருக்கும், நிச்சயமாக அப்ப நடந்துட்டு இருந்திருக்கும். அப்ப பிரிண்டிங்கை விட உங்களுக்கு காகிதத்துடைய முக்கியத்துவம் தான் அதிகம்ங்கிறது நமக்கு தெளிவாகிறது. சரி, இது எல்லாம் சரிதான். இந்த இருவரையும் முதல் பத்து பேர்ல கொண்டு வர்ற அளவுக்கு இது ரெண்டும் முக்கியமா? இப்ப நூறு பேரை பார்க்கிறோம், நூறு ஆளுமைகள்ல இந்த இரண்டு பேரையும் முதல் பத்து பேர்ல கொண்டு வர்றதுக்கு அளவுக்கு இது முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அதுக்கு வந்து நம்ம கலாச்சார முன்னேற்றங்களையும் நாகரிக முன்னேற்றங்களையும் கொஞ்சம் பார்க்கணும். இரண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னால சீன நாகரிகத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா, மேற்கத்திய நாகரிகத்தை விட கொஞ்சம் முன்னேற்றம் குறைவா தான் அது இருந்துச்சு சீன நாகரிகம். ஆனால் அதற்கு பிறகு அந்த இரண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஒரு ஏழு எட்டு நூற்றாண்டுகள் சீன நூற்றா சீனாவுடைய முன்னேற்றம், அது கலாச்சாரமாக இருக்கட்டும் நாகரிகமாக இருக்கட்டும், மிக பெரிய அளவுல இருந்திருக்கு. ஆனால் பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிறகு என்ன ஆயிருக்குன்னா, சீனாவை விட மேற்கத்திய ஐரோப்பா என்ன பண்ணிருக்குன்னா நாகரிகத்துல வேகமா முன்னேற ஆரம்பிச்சிருச்சு. இதற்கு பல விளக்கங்கள் பலரால் சொல்லப்பட்டாலும் கூட ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை ஆசிரியர் வந்து இந்த புத்தகத்துல சொல்றாரு. அந்த பல விளக்கங்கள்லாம் இந்த சிறிய விளக்கத்தை வந்து அதிகமா கொடுக்கலங்கிறது ஆசிரியரோட ஒரு குறையா சொல்றாரு. அவர் எப்படி பார்க்கிறாருன்னா, விவசாயம் மற்றும் எழுதும் முறைதான் மத்திய கிழக்கு பகுதிகளில் சீனாவை விட முதல்ல வந்துடுச்சுங்கிறது தெளிவு. ஆனால் சீனா ஆரம்ப காலத்துல தங்கி பின்தங்கி இருந்ததுக்கு இதெல்லாம் காரணம் இல்லை. முக்கிய காரணம் என்னன்னு சொன்னா, சாயிலனுக்கு முன்னால எந்த ஒரு வசதியான எழுதும் எழுதும் பொருள் எதுவுமே சீனால கிடைக்கல. அப்ப ஒரு விஷயத்தை பத்தி எடுத்து சொல்வதற்கான வாய்ப்பு வந்து சீனால ரொம்ப குறைய ஆரம்பிச்சிச்சு. அப்ப நாகரிகம் அதிகமாக, கலாச்சாரம் அதிகமாக பரவ முடியவில்லை. ஆனால் அந்த நேரத்திலே மேற்கத்திய உலகத்துல என்ன இருந்துச்சுன்னா, அந்த பாப்பிரஸ் செடிகள்ங்கிற அந்த அந்த முறையில வந்து அவங்க எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அதுல பல குறைபாடுகள் இருந்தாலும் கூட மரப்பட்டைகள்ல தோலுல எழுதுறதை விட அது சிறந்ததா இருந்துச்சு. அப்ப சரியான எழுது பொருள்கள் சீனாவில அந்த நேரத்துல இல்லாததுதான் சீனாவால முன்னேற முடியாததுக்கு ஒரு காரணம்னு அவர் ஆசிரியர் சொல்றார். ஆனால் சாயிலன் வந்து எப்ப வந்து இந்த காகிதத்தை கண்டுபிடிக்கிறாரோ, அதை கண்டுபிடிச்சது வந்து அப்படியே மாற்றி போட்டு விட்டது. அந்த மாற்று எழுது பொருள் அவங்க கண்டுபிடிச்ச கண்டுபிடிச்ச ஆர ஆரம்பித்துக்கு பிறகு சீனாவுடைய நாகரிக வளர்ச்சி, கலாச்சார வளர்ச்சி வந்து வெகு வேகமாக முன்னேற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில நூற்றாண்டுகள்ல அது மேற்கத்திய உலகத்துடைய நாகரிகத்துக்கு ஈக்குவலா வரக்கூடிய அளவுக்கு வந்துடுச்சு.
அப்புறம் அந்த சைடுல வந்து மேற்கத்திய உலகத்துல வந்து குறைஞ்சு போயிடுச்சு. ஏன்னா இவங்க காகிதம் கண்டுபிடிச்சு இவங்க மேல போயிட்டு இருக்காங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்திலே சீனாவிலே திசை காட்டி துப்பாக்கியுடைய வெடிமருந்து, இந்த பிளாக் பிரிண்டிங்னு சொல்ற அந்த கட்டை அச்சு முறை என பல முன்னேற்றங்களை கண்டது சீனா. இது காரணம் என்னன்னா, இந்த விஷயங்கள் எல்லாம் எழுதப்பட்டு அடுத்தவர்களுக்கு கடத்தப்பட்டன. எல்லாருக்கும் அது புரியக்கூடிய அளவுக்கு அது எழுதப்பட்டது. காகிதம் வந்து விலை குறைவா இருந்ததும் பெருமளவில் இருந்ததும் இதெல்லாம் சாதிக்கிறதுக்கு ரொம்ப அவங்களுக்கு எளிதா போயிடுச்சு. ஆனால் மேற்கத்திய உலகம் வந்து எப்போ வருது? பன்னெண்டாம் நூற்றாண்டுல தான் அந்த காகிதத்தை பத்தியே தெரிய வருது. அப்ப அதுக்கு பிறகு அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவர்கள் முன்னேற ஆரம்பிக்கிறார்கள். இதைத்தான் மார்க்கோ போலோவின் எழுத்துக்கள் வந்து பதிமூணாம் நூற்றாண்டுல எழுதின அவர் அவர் சொல்றாரு, பதிமூணாம் நூற்றாண்டிலே ஐரோப்பாவை விட சீனா எந்த அளவுக்கு உயர்ந்து இருந்ததுங்கிறத அவர் சொல்றாரு நிறைய. சரி, அது எப்படி மேற்கத்திய உலகை விட பின்னால ஏன் சீனா வந்து பின்னடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நிறைய கலாச்சார காரணங்கள் இதுக்கு சொன்னா கூட, மிக எளிமையான ஒரு தொழில்நுட்ப காரணம்னு சொன்னா, பதினைஞ்சாம் நூற்றாண்டிலே ஐரோப்பாவிலே ஜோஹன் கூட்டன்பர்க் என்ற ஒரு பெரிய திறமைசாலி ஒரே நேரத்துல நிறைய புத்தகங்களை அச்சு செய்யும் அந்த ஒரு அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். அது பதினைஞ்சாம் நூற்றாண்டுல நடக்குது. இதன் மூலம் ஐரோப்பாவில கலாச்சாரம் வெகு வேகமாக முன்னேற தொடங்கிடுச்சு. ஆனால் சீனாவில கூட்டன்பெர்க் மாதிரி ஒரு ஆள் இல்ல. சாய்லன் இருந்தாரு, ஆனால் கூட்டன்பெர்க் மாதிரி ஒரு ஆள் இல்ல. அதனால அவர்கள் கட்டை அச்சு முறையை மட்டுமே பின்பற்றி கொண்டு போயிருந்தார்கள். அதனால் அவர்களுடைய கலாச்சாரம் அந்த இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் முன்னேறிடுச்சு. இப்ப நூறு புத்தகங்கள் பிரிண்ட் பண்ற ஸ்பீடு எப்படி இருக்கும், ஒரு ஒரு பேப்பரா நீங்க பிரிண்ட் பண்றது எப்படி இருக்கும். ஆக அந்த இது வந்து அந்த முன்னேற்றங்களுக்கு மிக ஒரு காரணமாக அமைந்து விட்டது. சரி, இந்த காரணங்களை எல்லாம் நம்ம ஒத்துக்கொள்ளும் பட்சத்துல இந்த ரெண்டு பேருமே நமக்கு நல்லா தெரியும், மனித வரலாற்றிலே மிகச்சிறந்த ஆளுமைகள் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் சாயிலன் வந்து மற்றவர்களை உயர்ந்து மற்றவர்களை விட உயர்ந்து நிற்பதற்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தோம்னா, பல கண்டுபிடிப்புகள் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அந்த ப்ராடக்ட் ஆஃப் டைம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துக்கான ஒரு படைப்பு, காலத்துக்கான ஒரு கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிச்சவர் அன்னைக்கு இல்லைன்னா கூட வேற ஒருத்தர் கூட கண்டுபிடிச்சிருப்பார். அந்த மாதிரியான ஒரு விஷயம் காலத்தின் கண்டுபிடிப்புன்னு சொல்லுவாங்க அது. ஆனால் சாயிலன்கிறவர் அப்படி இல்லை. இரண்டாம் நூற்றாண்டுல ஒரு நாகரிக முன்னேற்றமே இல்லாத ஒரு காலத்துல இந்த காகிதத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு எட்டு நூற்றாண்டுகள் கழித்து அரபிகளுக்கு வருகிறது. அதற்கு பிறகு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நூற்றாண்டுகள் கழித்து தான் இவங்களுக்கு வருது. அப்ப இந்த இடைப்பட்ட பகுதியில யாருக்குமே காகிதத்தை கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த அந்த நேரத்துல மேற்கத்திய உலகத்துல யாராலையுமே கா-, காகிதம் கண்டுபிடிக்க முடியல. அப்ப காகிதம் என்பது அந்த காலத்துக்கான ப்ராடக்ட் அல்ல, அது ஒரு தனி மனித அறிவால, அவருடைய ஜீனியஸால அந்த கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு. ஆக அந்த வகையிலே அவர் வந்து மற்றவர்களை விட ஒரு சிறந்த ஒரு படைப்பாளியாக, ஒரு சிறந்த கண்டுபிடிப்பாளராக மாறுகிறார். இந்த இரண்டு இந்த இந்த பல காரணங்களால தான் இந்த இருவருமே, இந்த காகிதத்தை கண்டுபிடித்த சாய்லனாக இருக்கட்டும், இந்த அச்சு எந்திரத்தை கண்டுபிடித்த கூட்டன்பர்க்காக இருக்கட்டும், இந்த இருவருமே அந்த பத்து இட முதல் பத்து இடங்களுக்குள் வந்து விடுகிறார்கள் இந்த புத்தகத்திலே. இருந்தாலும் கூட காகிதத்தின் பல முக்கிய விஷயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது நிச்சயமாக சாய்லன் கூட்டன்பர்க்கை விட ஒரு படி மேலே இருந்து இந்த ஏழாவது இடத்தை இந்த புத்தகத்திலே பிடிக்கிறார். அடுத்த பதிவிலே நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் வேலமுதுகுடி பரீஜ். Muthamizh அலைவரிசைக்காக மீண்டும் சந்திப்போம். நன்றி.